ஹலோ, உங்கள் Tsr பேசுகிறேன். ஸோ பேசுகிறதுக்கு நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறது வந்து பாசிட்டிவாக கொடுக்குறோம். யாருமே குறையாளிகள் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்ல நம்ம பிறக்கலை. எல்லாரும் வல்லவர்களே, எல்லாரும் நல்லவர்களே. ஒரு பத்து பேர், திருப்பூர் பத்து பேர், கோயம்புத்தூர் பத்து பேர், மதுரை பத்து பேர், இல்லை ஒரு ஒரு ஊர்லேயும் பத்து பத்து பேர் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். எப்படி பொலிட்டிக்கலில் வந்து அவங்க ஒரு யூனிட்டியாக இருக்காங்க. ஒரு கவுன்சிலராக இருக்கட்டும், மாவட்டத்தில் இருக்கட்டும், ஒரு மினிஸ்டராக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், ஒரு யூனிட்டி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு முப்பத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன யூனிட்டி கிளப் ஹவுஸ் பண்ணி, அந்த கிளப் ஹவுஸ் மூலியமாக அந்த ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு ட்ரஸ்ட்டுன்னா நம்பிக்கை ட்ரஸ்ட்டு, அது உருவாக்கி ஒரு பத்து ப்ராஜெக்ட், ரெண்டு ஹாரர் ஹாரர் வேணும், என்ன இன்டர்நேஷ்னலுக்கு ஹாரர் வேணும், ரெண்டு கிரைம் அண்ட் த்ரில்லர் என்னென்ன நடக்குது அது கொஞ்சம் ரசிக்கிறாங்க மக்கள், ரெண்டு வந்து ஜேபி மாதிரி கண்டென்ட் ஓரியன்ட், பேக்வேர்ட் கமெண்ட்டில் உரிமைகள் பறிக்கப்படுறது கண்டென்ட், ரெண்டு காமிக்கல், ஃபேமிலி காமிக்கல். ஃபேமிலியில் எவ்வளோ மெசேஜ் இருக்குது, ஃபேமிலியில் மெசேஜ் அவ்வளோ மெசேஜ் இருக்குது. கன்சியூமர் கோர்ட்டை பார்த்தீங்கன்னா கேசஸ், டைவர்ஸ் கேஸை பார்த்து கோர்ட்டு, அங்கே போனீங்கன்னா லட்சக்கணக்கான கண்டென்ட் கிடைக்கும் கோர்ட்டில். ஸோ அது மாதிரி ரெண்டு entertainment கண்டென்ட், ரெண்டு காமெடி கண்டென்ட், ரெண்டு லவ் சப்ஜெக்ட். லவ் எல்லாம் இப்போ போயிடுச்சு. லவ்வுங்கிறது அந்த ரெஸ்பெக்டுக்கே ஒரு காலத்தில் இருந்துச்சு. எப்படி ஒரு காலங்கள் ஜெனரேஷன் சேஞ்சஸ், இப்போல்லாம் லவ்வுக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது. முன்னெல்லாம் லவ்வுன்னா அவ்வளோ பெரிய அதிசயமாக பார்ப்பாங்க, உயிருக்கு பயந்தான் பார்ப்பாங்க. லவ் பண்ணாலே பெரிய ட்ராஜடியில் தான் முடியும். நைன்டி பர்சன்ட் லவ் ட்ராஜடியில் தான் முடியும் வில்லேஜஸில். டவுனில் வந்து லவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா கண்ட்ரோல் ரிமோட் வந்து வில்லேஜில் இருக்கும், சுவிட்சு டிவி வந்து டவுனில் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க, ஒன்று ரெண்டு கேஸ். இப்போ லவ்வுக்கு வேறு மாதிரி trending போயிடுச்சு. ஸோ ஒரு கரண்ட் ட்ரெண்டில் ரெண்டு மெசேஜ், பொலிட்டிக்கல் மெசேஜாக இருக்கலாம், ரெண்டு என்டர்டைன்மெண்ட்டு, ரெண்டு இன்ஃபர்மேஷன், ரெண்டு குளோபலி நாலேஜ், இந்த மாதிரி ஒரு பத்து கண்டென்ட்டை வச்சு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஒரு பத்து இளம் இயக்குனர்கள் இன்றைக்கி போய் தொழில் முறைப்படியாக கற்றுட்டு வராங்க. டாப் டென் டைரக்டர்கிட்ட ஹிட் மூவி கொடுத்த டைரக்டர்கிட்ட போய் மேக்கிங், ஃபஸ்ட் கிளாஸ் மேக்கிங். ஒரு சில படத்தை பார்த்தீங்கன்னா மேக்கிங் ஜெயிலர்லாம் குட் மேக்கிங், மேக்கிங்னால ஓடுது படம். பெரிய கதையெல்லாம் இல்லை, மேக்கிங் is very nice. அந்த வரிசையில் ஒரு பத்து படம் ஒரு கிளப்பிங் பண்ணேன். நான் அப்படி தான் டெக்ஸ்டைலில் கிளப்பிங் பண்ணுவேன். ஒரு ஒரு பெரிய பிக் ஆர்டர் எடுத்து பத்து ஃபேக்ட்ரி கொடுத்து பத்து ஓனர்ஸ்லையும் கூப்பிட்டு போய் அவங்க தான் ட்ரீட் வைப்பாங்க. ஏன்னா அந்த யூனிட்டி பண்ணுறது எனக்கு ரொம்ப பத்து பேர் இருபது பேரை அரவணைச்சு கொண்டு போகிறது ஒரு ஸ்டைல். பத்து பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் கஷ்டமாக இருக்கும். ஸோ அது மாதிரி கிளப்பு பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணால் அன்லிமிட்டெட் ப்ராஃபிட். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு வந்து வேலைக்கு போகல, அவன் இன்வெஸ்ட் பண்ணுறான், is taking risk. இந்த பணத்தை வச்சு தான் அவன் பிஸ்னஸ் பண்ணுறான். ஸோ பத்து பேர் சி வி குமார் வந்தார். அவரோட பத்து இளைஞர்கள் சேர்ந்து வந்திருந்தால் இன்னும் அந்த இண்டஸ்ட்ரி வெரி வேற லெவலில் போயிருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி. பத்து டைரக்டர்களை உருவாக்கின சி வி குமார் சார், அவர்கிட்ட நல்ல ஃப்ரெண்டு எனக்கு, நான் பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன். அவர் மாதிரி ஒரு நிறைய பீப்புள் இந்த இண்டஸ்ட்ரியில், சமுதாய இண்டஸ்ட்ரியில், cinema இண்டஸ்ட்ரியில் ஒரு சி வி குமார் மாதிரியும் அடுத்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். யங் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். இப்போ இந்த லேபிள்னு ஒருத்தர், முத்தமிழ் பதிப்பகம், இந்த கம்பெனி ரெண்டு மூணு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய புதுசு புதுசாக புதுசு புதுசாக கம்பெனிகள் வருது. இவங்க தளராமல் கிளப் பண்ணி கிளப் பண்ணி படத்தை எடுக்கணும். பத்து படம் பன்னெண்டு படம் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பிராண்டிங் கிடைக்கும். அந்த பிராண்டிங்கை வச்சு நீங்கள் மறுபடியும் கார்பரேட்டுக்குள்ளே டைஅப் பண்ணலாம். நீங்கள் கார்பரேட் டைஅப்புங்கிறது அமேசானாக இருக்கட்டும், பெரிய company Amazon, Netflix, Disney Hotstar, அடுத்து சோனி, அதெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி. அவங்களாம் கதை இல்லைங்கிறாங்க, கண்டென்ட் இல்லைங்கிறாங்க. ஏன்னா நிறைய கண்டென்ட் வில்லேஜ் கண்டென்ட்ஸ் இருக்குது, comedy content, Ayali village content. ஒரு வில்லேஜ் கண்டென்ட்டு ஒரு டிசிப்ளினாக எடுத்து அதை டிப்ளமேட்டிக்காக கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்தார் அவர் டைரக்டர் முத்துக்குமார். அதே மாதிரி ஒரு போலீஸில் வந்து சின்ன தவறு கேர்லெஸ்ஸாக இருக்கிறது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதை வந்து காண்பதான் சேதுபதி கண்டென்ட். ஒரு அது ஒரு கலெக்டர் நான் போய் அதை ஆனஸ்ட்டாக விசாரித்து ஒரு போலீஸ்காரன்னு பார்க்காம அவன் ரைட்டாக தப்பா அந்த கான்ஸ்டபிள் என்ன பண்ணான் அப்படிங்கிறது என்கொயரி என்கொயரி தீர விசாரிப்பு. கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய். அதுதான் சேதுபதி. அதுக்கப்புறம் அயலியில் ஒரு ஒரு வில்லேஜில் ஒரு டர்பஞ்ச் சாரி வாத்தியார் எப்படி இருப்பான் அவன், இந்த ஒரு லட்சம் வருஷத்துடைய ப- பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு அது ஒத்து வருமா? பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குது, பெண்கள் வயசுக்கு வந்தவொடனே கட்டி கொடுக்கணும்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குது, பெண்கள் அதிகம் படிக்கக்கூடாதுன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குது. இந்த ட்ரெண்டை மாற்றி ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கி அதில் ஆக்டிங் பண்ண வச்சார். அதுக்கு அஹ், நிறைய பீப்புள் கோஆர்டினேட், லிங்கா, அருவி மதன், இந்த மாதிரி பீப்புளெலாம் நிறைய பீப்புள் சினிமாவுக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த cinema இண்டஸ்ட்ரி ஆரோக்கியமாகிறதுக்கு அஹ், இந்த மாதிரி பீப்புள் இந்த மாதிரி பீப்புள் ப்ரொடியூசர் ஒரு பத்து கோடி வச்சவங்க ஒரு ஒன் குரோர் ரிஸ்க் எடுக்கலாம். ஒரு நூறு கோடி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு பத்து கோடி ரிஸ்க் எடுக்கலாம். ஒரு ஆயிரம் கோடி வச்சுருக்கவங்க நிறைய கம்பெனிகள், ராம்கோ டெக்ஸ்டைலில், திருப்பூர் டெக்ஸ்டைலில் அவங்க பெரிய சக்ஸஸ் கிடையாது. சீதார் இண்டஸ்ட்ரி சக்ஸஸ் கிடையாது. நிறைய என் கண்ணு பார்க்க ஒரு முப்பது நாற்பது பேர் திருப்பூருக்குள்ள டெக்ஸ்டைல் பீப்புளில் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பிஸ்னஸ் தான் அது. பெரிய இன்னைக்கு இல்லையே ராம்கோ. ராமராஜ் வளர்ந்த அளவுக்கு ராம்கோ வளரலையே.
ராமராஜ் வளர்ந்தது, சென்னை சில்க்ஸ் வளர்ந்த அளவுக்கு சித்தார் வளரலையே. இதெல்லாம் இன்ஃபர்மேஷன், இண்டஸ்ட்ரி இன்ஃபர்மேஷன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த ஷர்ட்டிலேருந்து ஆரம்பித்து பாருங்கள். இந்த ஷர்ட்டு உங்களுக்கு கிடைக்கிற இடம் சொல்லிட்டேன், கோயில்பட்டி ரீஜன் ஸ்டோர்ஸ். நான் எந்த ஓனரும் சரி, யாருமே கடைசி காலத்தில் எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கட்டும், டாட்டா அவரோடவா பெரிய ஆள் இருக்காங்க. தன்னுடைய உழைப்பில் தன்னுடைய வருமானத்தில் இவ்வளோ பர்சன்ட் சேரிட்டின்னு அவர் கொடுத்து பழகினவர். அதுக்கப்புறம் சொல்ல வரல, கரண்ட்டில் யாரையும் சொல்ல வரல. எத்தனையோ பில்லியனர்ஸ் இருக்காங்க, சர்வீஸில் இருக்காங்க. டாட்டா போல் ஒரு ஒரு ஹியூமானிட்டி கிடையாது. நீங்கள் இந்த ப்ராடக்ட்டு பாருங்கள், இந்த இந்த மாதிரி ப்ராடக்ட் அடுத்து காட்டன் வியர், அடுத்து ஸ்விம் வியர், அடுத்து ட்ரெடிஷ்னல் வியர், அடுத்து வந்து பீச் வியர், அடுத்து வெக்கேஷன் வியர், அடுத்து நிறையா வியர், யோகா வியர், அது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி வியர், கன்ஸ்ட்ரக்ஷன் வியர், நிறைய இடத்துல அதெல்லாம் இருக்குது ஆல்ரெடி. இதெல்லாம் ப்ரைஸ் ரீதியாக யூஸபிளாக கிடைக்கிறது, சீப்பாக கிடைக்கணும். ஒரு பார்ட்டி வியர்னால் அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட். பண பொருளாதாரம் வந்து நம்ம லிமிட்டடாக தான் சொல்ல வாங்க முடியும். நீங்கள் பீச் வியர்லாம் எடுத்தீங்கன்னா ஒன் டாலர் தான் ஃபாரின், ஒன் டாலர் ஒன்றரை டாலர். அதனால தான் வால்மார்ட் ஃபேமஸ் ஆனது. இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா மோர் தென் டென் இயர்ஸ் வச்சுக்கலாம் நீங்கள். மோர் தென் டென் இயர்ஸ். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் நிற்கும் அது வயிற்றுக்குள்ள. ஆனால் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வியர், இந்த பார்ட்டி வியர், எங்கள் மேரேஜ் வியர் எடுத்து போட்டிங்கன்னா ten years ten years five hundred yearly எவ்வளோ? Fifty rupees. Monthly என்ன ஃபைவ் ருபீஸ். ஃபைவ் ருபீஸ் ஒரு இதுக்கு போட்டு போனால் ஃபைவ் ருபீஸ். கொஞ்சம் லாண்ட்ரி கீண்ட்ரி போனால் கூட டென் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஆகும். ஒரு கல்யாணத்துக்கு ஐம்பது ரூபா தான். வேட்டி வேட்டி இருக்குது, நல்ல வேட்டியெல்லாம் இருக்குது, எல்லாமே ரொம்ப ஐயோ நல்லா ஸ்டோர்ஸ் நான் சுற்றுவேன், எல்லா டாப் ஸ்டோர்ஸு, கலெக்ஷன்ஸு, அதெல்லாம் ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். க கங்குவாவில் நடிச்சிருக்கணும், என் கேரக்டர் வேறு ஒருத்தருக்கு போயிடுச்சு. அப்படி ரியலி என்னால் முடியல. அதுக்கப்புறம் இப்போ ஒத்த வீட்டு முத்தியா வருது, நிறைய இப்போ படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.